இன்றைக்கி நம்ம குழந்தைங்க ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எத்தனையோ கல்லூரிகளில் குழந்தைங்க படிக்க வைக்கிறோம். அது என்ன மாதிரியான படிப்பு? பொருள் தேடுவதற்கான படிப்பு. ஆனால் ஒரு பெற்றோர்கள் தன் குழந்தைக்கு கற்றுத்தர வேண்டிய முதல் பாடம், இந்த உயிர் விலைமதிப்பற்றது, மாபெரும் பொக்கிசம், இந்த உடல் இறைவன் வாழுகிற ஆலயம், நீ அதை போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிற அடிப்படை கல்வியை நீ இளைஞர்களுக்கு சொல்லித் தரலையே. நாமெல்லாம் சின்ன வயதுல கடந்த தலைமுறை டூ கே kids, இந்த நைன்டி கிட்ஸுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நிறைய விளையாடணும், ஆரோக்கியத்தை மேம்படுத்த. இன்னைக்கு சின்ன சின்ன கலைகள் கை குழந்தைங்க கையில் இன்னைக்கு mobile ஃபோன் இருக்குது. விளையாடுற கேம் எல்லாமே ஒரு அடல்ட், அதாவது ஒரு குழந்தை மனசுல ஒரு அடல்ட்டோட ஒரு வெறித்தனம் இருக்கு. ரத்தம் சொட்ட சொட்ட விளையாடுகிற விளையாட்டுகளை இன்னைக்கு குழந்தைங்க விளையாடுறாங்க. இன்னைக்கு எந்த திரைப்படத்துல நீங்க பார்த்தாலும் வன்முறை வெறியாட்டங்களா இருக்கு. இதையெல்லாம் பார்த்து தான் இன்றைய இளைய தலைமுறை உருவாகிட்டு இருக்கு. இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கு அப்படின்னா பெற்றோர்களுக்கு இருக்கு. சின்ன வயதிலேயே பெற்றோர்கள் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் குழந்தை கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு ஒரு மாயை உலகில் குழந்தையை வளர்த்தது தான் மிகப்பெரிய கஷ்டம். இது எது மாதிரியான இளைய சமுதாயத்தை இன்னைக்கு உருவாகியிருக்குன்னா, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எல்லாமே என் கைக்கு வரணும் அப்படிங்கிற இளைஞர்கள் மனோபாவமே இன்னைக்கு உருவாகியிருக்கு. இன்னைக்கு சமூக ஊடகங்கள், mobile ஃபோன், ஏன் mobile ஃபோன் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் மக்களோட மனசுல ஆ ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இன்னைக்கு மனித அப்பாவின் கவலை தோய்ந்த முகங்களை, அம்மாவின் கண்ணீரோடு இருக்கிற முகங்களை, அம்மா அப்பா இவங்கெல்லாம் வேலை வேலை வேலைன்னு இருக்கும்போது அவங்க முகத்துல எந்த சுவாரஸ்யம் இல்லாத போது முகநூல் பக்கங்கள் இன்னும் சுவாரஸ்யமான ஒரு இடத்தை இன்னைக்கு இருக்கிற இளைஞன் தேடுறான். ஆனா முகநூல் பக்கங்களை விட இன்ட்ரெஸ்டிங்கா இன்னைக்கு பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்காது. இன்னைக்கு இருக்கிற ஒரு யூத்துக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருக்குன்னா பெற்றோர்கள் தான் இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளோட விளையாட்டு பொருள் எதுவா இருக்குன்னா mobile ஃபோனா இருக்கு. அங்கே யார் இருந்திருக்கணும்? ஒரு காலத்தில் தாத்தா பாட்டி இருந்தபோது அவங்க உப்பு மூட்டை சுமப்பாங்க, கதை சொல்வாங்க, வாழ்வின் வெற்றி கதைகளை சொன்னாங்க. அதில் ஒரு எத்திக்ஸ் இருந்தது, அதில் வந்து உண்மை இருந்தது, சத்தியம் இருந்தது, நேர்மை இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற எந்த வீடியோ கேம்லையும் எந்த சோசியல் மீடியும் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை, எதுவுமே இல்லை. இதுதான் சமூகத்தில் மிகப்பெரிய தவறான விளைவுகளை அனுதினமும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வழிகாட்டுகிற பெற்றோர்களாக இல்லாமல் வாழ்ந்து காட்டுகிற பெற்றோர்களாக நாம் மாறினால் அடுத்த இளைய தலைமுறை மாபெரும் வெற்றி சரித்திரங்களை படைக்கும். அதற்கு மூன்று தீர்வுகளை நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஒன்று, பெற்றோர்கள் குழந்தைகளோடு உரையாடுகிற நேரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன நரேட்டிவ்ஸ், வெற்றி கதைகளை, சக்சஸ் ஸ்டோரிஸை நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இரண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் குழந்தைகள் மீது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, உங்களுடைய கனவுகளை நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது அறிவுரைகளாக இல்லாமல் அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி. அப்போ நம்ம சொல்லும் விதங்களிலே கூட நிறைய வித்தியாசத்தை கடைபிடிக்கும் பொழுது அதில் அன்பை மட்டும் கலக்கி நீங்கள் வித்தியாசமாக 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 அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள். நீங்கள் இயல்பாக குழந்தைங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்கிட்ட வராத, என்கிட்ட கொஞ்சாத அப்படின்னு அவங்க அப்பா சொல்லுவார். அதை குழந்தை ஏறி வந்து மடியில் உட்காந்து என்னை கொஞ்சாதன்னா அது கொஞ்சம். ஒரு நெகட்டிவாக சொன்னாலும் கூட அது பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் அதில் அன்பு கலந்து இருக்கிற பொழுது அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக மாறும். அப்போ பெற்றோர்கள் குழந்தைகளிடத்துல அன்பு அன்பு அன்பு. உங்கள் குழந்தைகள் உங்களிடம் எதிர்பார்ப்பது உங்கள் நேரத்தையும் தூய அன்பையும் மட்டும்தான். அந்த அன்பை மட்டும் ஒரு நாள் கைவிட்டுறாதீங்க. அன்பு கலந்து நீங்கள் எதை கொடுத்தாலும் குழந்தைகள் உண்ணும். அன்பு கலந்து நீங்கள் எதை பேசினாலும் குழந்தைகள் கேட்கும். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மூன்றாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நீங்கள் குழந்தைகளை பணம் சம்பாதிக்கிற ஒரு தகுதியை மட்டும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லாமல் வாழ்வியல் நெறிகளை, வாழ்வியல் விழுமியங்களை, உண்மையை, சத்தியத்தை, நேர்மையை இன்னைக்கு குழந்தைகளோட நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் அவங்ககிட்ட சொல்லணும். அதிகப்படியாக அவங்களோட நீங்கள் எடுத்து சொல்லணும். அவங்களுடைய முன்மாதிரிகளை எல்லாம் நீங்கள் பகிர்ந்துக்கணும். இந்த சத்திய தர்மத்தை உங்களை தவிர வேறு யாராலும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய ஒரு பிரதிபிம்பமாகத்தான் அவங்க இருக்காங்க. நீங்கள் சொல்வதை நிச்சயமாக அவர்கள் கேட்பார்கள். அதனால் இந்த மூன்று வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினால் ஒரு மகத்தான லட்சிய சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.